தெற்கு ரயில்வேயில் இயங்கக்கூடிய ஆறு எக்ஸ்பிரஸ் ரயில்களில் UNRESERVED பெட்டிகளை அதிகரிப்பு செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இந்திய ரயில்வேயின் ஒரு முன்னெடுப்பாக அனைத்து ரயில்களிலும் நான்கு UNRESERVED பெட்டிகள் இணைக்க வேண்டும் என்ற ஒரு முன்னெடுப்பை அடுத்து இந்த ஆறு எக்ஸ்பிரஸ் ரயில்களிலும் UNRESERVED பெட்டிகள் நான்காக அதிகரிப்பு செய்யப்பட இருக்கின்றது. ஃபேஸ் ஒன் மற்றும் ஃபேஸ் டூ ஆகிய இரண்டு அறிவிப்புகளிலுமே எல்ஹெச்பி பெட்டிகள் கொண்ட ரயில்களில் மட்டுமே UNRESERVED பெட்டிகள் அதிகரிப்பு செய்யப்பட்டது. தற்போது வெளியாகியுள்ள இந்த புதிய அறிவிப்பில் ஐசிஎஃப் பெட்டிகள் கொண்ட ரயில்களில் UNRESERVED பெட்டிகள் அதிகரிப்பு செய்யப்பட இருக்கின்றது. எந்தெந்த ரயில்கள் என்பதை பற்றி இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் ஓடக்கூடிய அனைத்து எக்ஸ்பிரஸ் ரயில்களிலும் உள்ள முன்பதிவு இல்லாத பெட்டிகள் நிரம்பி வழிந்து கொண்டு சென்ற நிலையில் இந்திய ரயில்வே சார்பாக ஒரு அறிவிப்பு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டிருந்தது. அனைத்து எக்ஸ்பிரஸ் மற்றும் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களுக்கும் நான்கு UNRESERVED பெட்டிகள் கட்டாயம் இணைக்கப்படும் என்று ரயில்வே துறை அமைச்சர் அவர்களும் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட காலத்திலும் ஒவ்வொரு ரயில்களிலும் UNRESERVED பெட்டிகள் அதிகரிப்பு செய்யப்படும் என அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வந்தது. தற்போது ஐசிஎஃப் பெட்டிகளை கொண்ட ஆறு விரைவு ரயில்களில் UNRESERVED பெட்டிகள் அதிகரிப்பு செய்யப்பட உள்ளது. வரும் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. நாகர்கோவில், வேளாங்கண்ணி, மதுரை போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய இந்த ரயில்களில் இப்போ வாங்க எந்தெந்த ரயில்களில் எந்தெந்த பெட்டிகள் நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக UNRESERVED பெட்டிகள் இணைக்கிறாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதலாவதாக train number one two six eight nine one two six nine zero Chennai Central Nagercoil weekly super fast express. Chennai சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம், காட்பாடி, சேலம், நாமக்கல், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி வழியாக வாராந்திர ரயிலாக நாகர்கோவிலுக்கு இயக்கப்படும் இந்த ரயிலில் இருந்து ஒரு SLEEPER பெட்டி நீக்கப்பட்டு விட்டுதான் அதற்கு பதிலாக UNRESERVED பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கின்றது. தற்போது பனிரெண்டு SLEEPER பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வரும் இந்த ரயிலில் ஒரு SLEEPER பெட்டி நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக மூன்று UNRESERVED பெட்டிகள் இந்த ரயிலில் இருக்கின்றது. அதில் கூடுதலாக ஒரு UNRESERVED பெட்டி இணைக்கப்படுகின்றது. தற்போது இரண்டு ஏசி டூ டயர், நான்கு ஏசி த்ரீ டயர், பதினோரு SLEEPER, நான்கு UNRESERVED, இரண்டு எஸ்எல்ஆர்டி என புதிய பெட்டி முறையில் இயங்க இருக்கின்றது. ஜனவரி பதினேழாம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலில் இருந்தும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நாகர்கோவிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. இரண்டாவதாக train number one six three four three one six three four four Thiruvananthapuram Madurai Thiruvananthapuram Amrita express. இந்த ரயிலிலிருந்தும் ஒரு SLEEPER பெட்டி நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு UNRESERVED பெட்டிகள் இணைக்கப்படுகின்றது. பெரும்பாலும் எல்ஹெச்பி பெட்டிகள் நீங்கள் பார்க்கும் பொழுது ஏசி பெட்டிகளை நீக்கிவிட்டு தான் அதற்கு பதிலாக UNRESERVED பெட்டிகள் அதிகரிப்பாங்க. பெரும்பாலும் அதில் ஏசி பெட்டிகள் மட்டுமே இருக்கும். அதனால் தான் அதில் ஏசி பெட்டிகள் நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக UNRESERVED பெட்டிகள் இணைத்தார்கள். ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகளை பொறுத்த வரைக்கும் SLEEPER பெட்டிகள் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கின்றது. இந்த அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலில் தற்போது பதினான்கு SLEEPER பெட்டிகள் இருக்கின்றது. அதில் ஒரு SLEEPER பெட்டி நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு UNRESERVED பெட்டி இணைக்கப்படுகின்றது. ஏசி டூ டயர் ஒரு பெட்டியும், இரண்டு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும், பதிமூன்று SLEEPER பெட்டிகளும், நான்கு UNRESERVED, இரண்டு எஸ்எல்ஆர் என புதிய பெட்டி முறையில் ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து திருவனந்தபுரத்திலிருந்தும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து மதுரையிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. நான்கு UNRESERVED பெட்டிகளுடன் வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து அமிர்தா எக்ஸ்பிரஸ் இயங்க உள்ளது.
மூன்றாவதாக train number one six three six one one six three six two Ernakulam Velankanni Ernakulam biweekly express. பொதுமக்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வந்த இந்த ரயிலுக்கு தற்போது UNRESERVED பெட்டிகள் அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது என்பது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி செய்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த ரயில் ஒரு வார இறுதி நாட்கள் இயங்குகின்ற ரயில் என்பதால் வேளாங்கண்ணி பேராலயத்திற்கு செல்லக்கூடிய ஏராளமான பயணிகள் இந்த ரயில்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த ரயிலில் தற்போது இரண்டு UNRESERVED பெட்டிகள் மட்டுமே இருக்கின்றது. இந்த ரயிலில் எப்போதும் கூட்டம் அலைமோதுகின்றது UNRESERVED பெட்டிகளில். அதனை குறைக்கும் விதமாக இந்த ரயிலில் இரண்டு UNRESERVED பெட்டிகள் எண்ணிக்கை என்பது நான்காக அதிகரிப்பு செய்யப்பட இருக்கின்றது. ஒரு ஏசி த்ரீ டயர் மற்றும் ஒரு SLEEPER பெட்டிகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக இரண்டு UNRESERVED பெட்டிகள் இணைக்கப்படுகின்றது. புதிய பெட்டி முறையில் ஒரு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், எட்டு SLEEPER, நான்கு UNRESERVED, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகளுடன் புதிய பெட்டி முறையில் இயங்க இருக்கின்றது. எர்ணாகுளத்திலிருந்து ஜனவரி பதினெட்டாம் தேதியிலிருந்தும் வேளாங்கண்ணியிலிருந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. நான்காவதாக train number one six eight six one one six eight six two Puducherry Kanyakumari Puducherry weekly express. இந்த ரயிலில் தற்போது மூன்று UNRESERVED பெட்டிகள் இருக்கின்றது, பத்து SLEEPER பெட்டிகள் இருக்கின்றது. அதில் பத்து SLEEPER பெட்டிகளில் இருந்து ஒரு SLEEPER பெட்டி நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக UNRESERVED பெட்டிகள் அதிகரிப்பு செய்யப்படுகின்றது. புதிய பெட்டி முறையில் ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், ஒன்பது SLEEPER, நான்கு UNRESERVED, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து புதிய பெட்டி முறையில் புதுச்சேரியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்தும் கன்னியாகுமரியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. ஐந்தாவதாக train number two two six five one two two six five two Chennai Central Palakkad Chennai Central super fast express. சென்னையிலிருந்து பழனி வழியாக பாலக்காடு செல்லக்கூடிய இந்த ரயிலில் தற்போது மூன்று UNRESERVED பெட்டிகள் இருக்கின்றது. அது தற்போது நான்காக அதிகரிப்பு செய்யப்படுகின்றது. SLEEPER பெட்டிகள் எண்ணிக்கை என்பது பதினோரு பெட்டிகளாக இருக்கின்றது. அதில் ஒரு பெட்டி குறைக்கப்பட்டு பத்து பெட்டிகளாக SLEEPER பெட்டி தொடர இருக்கின்றது. புதிய பெட்டி முறையில் ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி பெட்டியும் இரண்டு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், பத்து SLEEPER, நான்கு UNRESERVED, இரண்டு எஸ்எல்ஆர்டியுடன் இயங்க இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலில் இருந்து ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்தும் பாலக்காடிலிருந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. கடைசியாக train number two two six zero five two two six zero six Tirunelveli Purulia bi weekly super fast express. இந்த ரயிலில் தற்போது மூன்று UNRESERVED பெட்டிகள் இருக்கின்றது. அதில் கூடுதலாக ஒரு UNRESERVED பெட்டி இணைக்கப்படுகின்றது. அதற்கு பதிலாக தற்போது இந்த ரயிலில் பத்து SLEEPER பெட்டிகள் இருக்கின்றது. அதில் ஒரு SLEEPER பெட்டி குறைக்கப்பட்டு ஒன்பது SLEEPER பெட்டிகளாக மாற்றப்படுகின்றது. புதிய பெட்டி முறையில் ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், ஒன்பது SLEEPER, நான்கு UNRESERVED, இரண்டு எஸ்எல்ஆர்டியுடன் இயங்க இருக்கின்றது. திருநெல்வேலியிலிருந்து ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்தும் புருலியாவிலிருந்து ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. Phase one and phase two அறிவிப்புகளில் UNRESERVED பெட்டிகளானது எல்ஹெச்பி வகையிலான ரயில்களுக்கு மட்டுமே முன்னதாக வழங்கப்பட்டது. தற்போது முதற்கட்டமாக இந்த ஐசிஎஃப் பெட்டிகளை கொண்ட ஆறு விரைவு ரயில்களில் UNRESERVED பெட்டிகளை வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து அதிகரிப்பு செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இது UNRESERVED பெட்டியில் பயணம் செய்யக்கூடிய பயணிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா என்றால் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி போன்ற ரயில்களில் இரண்டே UNRESERVED மட்டுமே உள்ளது. மேலும் சில ரயில்களில் UNRESERVED பெட்டிகள் அதிகரிப்பு செய்வது குறித்தான தகவல்கள் மிக விரைவில் வெளியாக இருக்கின்றது. ஒவ்வொரு ஃபேஸாக இது தொடர்பான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே வெளியிட்டு வருகிறார்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.